பெண்களே, இந்த விஷயங்களை மட்டும் உங்க கணவரிடம் பேசாமலே இருங்க, இல்லேன்னா பிரச்சனை பக்கா. திருமண உறவு சந்தோஷமாக இருக்கணும்னா, சில விஷயங்களை ஒருபோதும் உங்கள் கணவரிடம் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. காரணம், அது தேவையில்லாத சண்டையையும் நெருக்கடிகளையும் உருவாக்கிவிடும். திருமண வாழ்க்கை என்றாலே சிக்கல்களும் சண்டைகளும் வந்து போகும். ஆனா விட்டுக்கொடுத்தல், புரிந்து கொள்ளுதல், அன்பு ஆகியவை இருந்தால் அந்த சிக்கல்கள் பெரியதாக மாறவே மாட்டாது. ஆனா சில விஷயங்கள் மட்டும் உங்கள் கணவரிடம் சொன்னால் அது நெருக்கத்தை பாதிக்கக்கூடும். அந்த விஷயங்களைத் தான் இங்கே பார்ப்போம். ஒன்று, கணவரின் குடும்பத்தை விமர்சிப்பது. உங்களுக்கு அவரின் குடும்பத்தோடு சிக்கல் இருந்தாலும், உங்க வீட்டார் இப்படித்தான் என்று விமர்சிக்காதீர்கள். அது அவருக்கு புண்படுத்தும். நேரடியாக உங்கள் கணவரிடம் அமைதியாக பேசுங்கள், ஆனா அவருடைய குடும்பத்தை குறை சொல்லாதீர்கள். இரண்டு, கடந்த கால பாலியல் வாழ்க்கை. உங்கள் முன்னாள் காதலர் அல்லது கடந்த கால அனுபவங்களை கணவரிடம் சொல்லக்கூடாது. அது அவரை உங்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு வழிவகுக்கும். இது தேவையில்லாத சந்தேகங்களையும் பாதுகாப்பின்மையையும் உண்டாக்கும். மூன்று, குறைகளை அடிக்கடி சுட்டிக்காட்டுதல். அவரின் குறைகளை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அது வெறுப்பை உண்டாக்கும். நிதானமாக தேவையான சமயத்தில் மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான்கு, பணப்பிரச்சனைகள். நிதி விஷயங்கள் குறித்து பேசுவது அவசியம்தான். ஆனா பணத்தை ஒரு சண்டைக்கான காரணமாக மாற்றாதீர்கள். பணம் தொடர்பான மன அழுத்தங்கள், கடந்த அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். அதனால் பேசும்போது கவனமாக இருங்கள். ஐந்து, மற்றவர்களின் விமர்சனங்கள். அவர் இப்படித்தான் சொன்னார், உங்க வாழ்க்கையை எல்லோரும் இப்படித்தான் பேசுறாங்க என்று சொல்லாதீர்கள். பிறர் கருத்துகளை அவாய்ட் பண்ணுங்கள். அது உங்கள் உறவை பாதிக்கக்கூடும். இந்த விஷயங்களை தவிர்த்தாலே உங்கள் திருமண வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.